எஸ்ஐ காரைக்குடி நம்பர் ஆறு. பந்தய நடைபெறும் போது கண்டிப்பா காவல்துறை வாங்க தவிர
அம்மாளுக்கு தான்.
மைக்குடி அமைச்சர் கொஞ்சம் சார், எந்த பைக்கு வந்தாலும் நீங்க புரியுங்க சார், பொறுத்து நீங்க வச்சுருங்க, கொண்டு வர சேர்த்து போட்டு கொஞ்சம் பேசல சொல்றது கேட்கணும் இருங்க. எந்த வண்டியுமே பிடிச்சிருங்க சார்.
ஓடிடு ஓடிடு.
ஓகே இதுங்களா? அண்ணா மைக் கொஞ்சம் முன்ன போட்டேன், மைக் வண்டி போட்டோம். நடக்க இருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் பனிரெண்டு போட்டோம். மைக் வண்டி போட்டோம். நடந்து கொண்டிருக்கும் நடந்து கொண்டிருக்கும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் பனிரெண்டு கோடி காளைகள். வண்டி போட்டு மைக்குடி போட்டு மைக்குடி போட்டுங்க. கிடாக்குளம் கிராமத்தில் அமைந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் கள்ளழகர் சாமிதுரை ஆஞ்சநேய அருள் பெற்ற ராமலிங்க தேர்வு கொடாச்சி பதினஞ்சாம் ஆண்டு ஆலய வருடாபிஷேக விழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பனிரெண்டு ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வில்வநாத சாமி துணை நொண்டி கருப்பண சாமி துணை கொல்லங்குடியார் துணை ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது
கொஞ்சம் ரைட்ல
பொவல்லாய்க்கன் சக்கமால் துணை அயனார் துணை சுப்பையா நாயக்கர் அன்பு முனீஸ்வரன் பேரங்குளம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீரக்குடி முருகா ஐயனார் மேல செவலூரா ஜெவிதா மேல கிடார முகமது அலாவுதீன் சாயல் குடியார் வேணா முத்துலாண்டி தவர் ஆப்பனூர் காளிகோர் கொட்டாகையா. கடுமையான போராட்டம்.
வெள்ளைக்கோட்டில் ஐயா சென்டரில் போனாங்கன்னா கரெக்டாக வெள்ளைக்கோட்டை அங்கிட்டு இல்லைன்னா அங்கிட்டு அப்படி
உக்கிரபாண்டி தேவர் ஆப்பனூர் சாமியார் வெட்டி செல்லப்பாண்டி அம்மன் சிவகங்கை மாவட்டமா.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பேருங்குள சக்கரபாணியா மறவர் கருத்தல குளம் மயிலா ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா அன்பு முனீஸ்வரர் தேரங்குளமா. கடுமையான போராட்டம். தேரங்குள சக்கரபாணியா மறவர் கருத்தல குளம் மயிலா. கடுமையான முதலிடத்தை பிடிப்பதற்கு நடந்து கொண்டிருக்கும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பனிரெண்டு கோடி காளைகள். தற்சமயம் கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சக்கமால் துணை பொவல் நாயக்கன்பட்டி அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம் அன்பு செல்வி நினைவாக கழனி வாசல் காரைக்குடி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வில்வநாத சாமி துணை நொண்டி கற்பன சாமி துணை கொல்லங்குடியார் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி இரண்டாவதாக.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். மூன்றாவது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு நொண்டிகர் வீரகுடி முருகா ஐயனார் மேல செல்லனூரா ஆறுமுகத்தை நினைவாக வேலு ஒத்தத்தவன் போட்டு காணிப்பூர் எஸ்ஐ. கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா கடுமையான போராட்டம்.
போட்டோம்.
அது அது இது மச்சான் வந்துருமாரு. ஆ அது வந்துடல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம் சக்கமால் துணை பொம்மலாக்கப்பட்டு முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நொண்டி கருப்பண சாமிதனை வில்வநாத சாமிதனை கொல்லங்குடியா துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்சியா சித்திரங்குடியா. சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா கடுமையான போராட்டம். சாமியார் வெட்டி செல்லப்பாண்டி அம்பலம் உத்தரவாண்டி தவர் ஆப்பனூரா வீரகுமாரா தேரங்குளம் சக்கரவாணியா மறவர் கரிசல்குளம் மயிலா. ஆப்பனூர் வீரகுமாரா தேரங்குளம் சக்கரவாணியா மறவர் கரிசல்குளம் மயிலா பாடுவந்த மகா தேவனா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு செல்லப்பாண்டி அம்பலம் சாமியார் வெட்டி உத்தரவாண்டி தேவர் ஆப்பனூரா அன்பு முனீஸ்வரர் தேரங்குளமா ஆர்ஜிஆர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா தேரங்குளம் சக்கரவாடியா ஆப்பனூர் வீரகுமாரா மறவர் கருதலகுலம் மயிலா பாடுவனந்தர் மகாதேவனா. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதல் ஆவதாக வந்து கொண்டிருப்பது சட்டமால் துணை பொம்மநாயக்கன்பட்டி அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம் அன்பு செல்வி நினைவாக காரைக்குடி காளிவாசல் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு வீரகுமாரா சக்கரவாணியா முதலிடத்தை பிடிப்பதற்கு செல்லப்பாண்டி அம்மா சாமியார் வெட்டி சிவகங்கை மாவட்டம் உக்ரவண்டிய தேவர் ஆப்பனூர் இணைந்து முதலாவதாக. முதலிடத்தை பிடிப்பதற்கு சக்கரவாணியா வீரகுமாரா சக்கரவாணியா வீரகுமாரா முதலிடத்துக்கு வரிசை கட்டலாம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அன்பு முனீஸ்வரன் தேராங்குளம் அன்பு செல்வி நினைவாக காரைக்குடி காணிவாசல் பொம்மல் நாயக்கம்பட்டி சுப்பைய நாயகர் நினைவாக. இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்திற்கு செல்லப்பாண்டி அம்பலா சாமியார் வெட்டி சிவகங்கை மாவட்டம் உக்ரவண்டிய தேவர் ஆப்பனூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கொல்லங்குடி கொல்லங்குடி வில்வனா சாமிதுணை நொண்டு கிடக்கிற சாமிதுணை கொல்லங்குடியார்களை கோவிந்தத்தார் நினைவாக ஆர்சிஆர் சித்திரங்குடி. நான்காவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக ஐயனார் மேலத்திருவனூர் வா சத்தியமூர்த்தி முன்னாள் அமைச்சர். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தர் நினைவாக வேலு ஒத்தசேவன் கோட்டை. ஏழாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில தலைவர். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம் அன்பு செல்வி நினைவாக காரைக்குடி காணிவாசல் சுப்பநாயக்கர் நினைவாக.
ஃபுல்லாக ஏற்று.
இரண்டாவது வந்து கொண்டிருக்கிற சாமியார் வட்டி சாமியார் வட்டி செல்லப்பாண்டி அம்பலம் உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர்.
சிவார் கம்பு கிடக்க எடு, அது கம்பை வலையில கம்பு கிடக்க எடுத்து வை.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் பன்னிரண்டு கோடி காலைகள் பங்கு பெற்றுக் கொண்டிருந்த சமயம் முதலாவதாக வந்து
மூவ் பண்ணியா? ரெடியா இரு. நான் இதில் மூவ் பண்ணு மூவ் பண்ணு மூவ் பண்ணு. ஆ அப்படியே அப்படியே போட்டோம்.
யாரும் அரசு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அன்பு முனீஸ்வரன் சேராங்குளம் நிர்வாக பொம்மலாக்கி கட்டி முதல் இடத்துக்கு வார்த்தை சிவகங்கை மாவட்டம் செல்லப்பாண்டி சாமியார் வட்டியா அன்பு முனீஸ்வரன் சேரையா போயிட்டா கோட்டையா எம் கண்ணன் மேலும் குளமா வீரகுடி முருக ஐயனார் மேலும்
அப்படியே அப்படியே அப்படியே
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் கொடியை நோக்கி முதலாவதாக அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம் அன்பு செல்வ நினைவாக காரைக்குடி கரடிவாசல் முதலாவதாக.
அப்படியே அப்படியே.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆப்பனூர் வீரகுமாரா உத்தரவாண்டிய தேவர் ஆப்பனூர் சிவகங்கை மாவட்டம் செல்லப்பாண்டியம்பலம் சாமியார் பட்டியா. கடுமையான போராட்டம். ஆப்பனூர் வீரகுமாரா தேரங்குளம் சக்கரபாணி. ஜாயில இறங்காத செய்தி ரெண்டு மாடு ஜாயின் வந்து இறங்காது. உள்ளூர் ஆள் யார் யார் ஒண்ணும் சொல்ல முடியாது. ஜோதி கார்த்தினை யார் யார் இறங்கிறாதியா? முதலாவதாக அன்பு முனீஸ்வரர் தேராங்குளம் அன்பு செல்வி நினைவாக காரைக்குடி கழனிவாசல் ஓட்டி வருகின்ற சாரதி தேரங்குளம் சக்கரபாணி.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் உக்கிரபாண்டியத்தேவர் ஆப்பனூர் இணைந்து சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து இரண்டாவதாக. முதலாவதாக முதலாவதாக அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி தேரங்குளம் சக்கரவாணி.
போட்டோம் போட்டோம்
அனைவரும் வளைக்கணும், நம்ம கூட வளைக்கமே, இதுல வளைக்கலாம்.
போயிரு ஓடி.
ஆமா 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 இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு வாகமுறையில் சிவகங்கை மாவட்டம் செல்லப்பாண்டி அம்மா சாமியார்பட்டி உக்கிரபாண்டியத்தேவர் ஆப்பனூர் இரண்டாவதாக. அதே
முதலாவதாக அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம் பொம்மல் நாயக்கம்பட்டி ஜக்கமால் துணை. அதை ஓட்டி வருகின்ற சாரதி தேரங்குளம் சக்கரபாணி. இரண்டாவதாக சாமியார்பட்டி ஆப்பனூர் உக்கிரபாண்டி தேவர், ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார் கூட்டக்கார்த்தி. மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்த எம் கண்ணன் வேலங்குளம் வேக்கலாவண்டி மாநில தலைவர், ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் கருப்புத்துறை சூர்யா. நான்காவதாக மாநில தீர்மான குழு இணையமைச்சர் முன்னாள் அமைச்சர் ப சத்தியமூர்த்தி அவர்கள் மாடு நான்காவதாக. ஐந்தாவதாக உச்சத்தேவன்கோட்டை வேலுத்தேவர். ஆறாவதாக குலசாமிகள் துணை ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. பச்சைக்கொடி பச்சைக்கொடி பச்சைக்கொடி. தாண்டி போய் போட்டு
ஓடி திரும்பினதோட
ஆ மணிக்கா ம் போட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு தற்சமயம் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செல்லப்பாண்டியம்பலம் சாமியார் பெட்டி முதலாவதாக.
அதனை ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார், துணை சாரதி கார்த்தி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்போர் நலச்சங்க மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் கருப்புத்துறை, துணை சாரதி சூர்யா.
போட்டு
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக ஐயனார் மேலத்திருநூர். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவந்தர் மகாதேவா, துணை சாரதி மணி. ஆப்பனூர் வீரகுமாரா, மறவர் கருத்தல் கருப்புத்துறையா, பாடுவந்தர் மகாதேவனா, பேரங்குளம் சக்கரபாணியா.
போட்டு போட்டு போட்டு
ஆறு வண்டியும் ஆரம்பத்துல இருந்து திரும்புற வரைக்கும் யாருக்கு யாரும் மிச்சமே வைக்கலடா.
போட்டு போட்டு போட்டு
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ஓ அட்வான்ஸ் இறக்க, ரெண்டு பேரும் அட்வான்ஸ் இறக்க. கார்த்திகை ஏறுங்க, வண்டியில ஏறு, வண்டியில ஏறு. சூர்யா, சூர்யா ஏறுறா, ரெண்டு பேரையா. கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக எம் கண்ணன் மேலங்குளம், தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில தலைவர். அண்ணே தோற என்ன தோற என்ன வீரகுமார் சாய் வரும்போது யார் யார் இறங்காதீங்க, ஒரு தடவை சொல்ல முடியும். எல்லாரும் ஓட்டால் தானே அட்வான்ஸ் இறக்க மாட்டல. கேமரா வாங்க, கேமரா கொஞ்சம் வாங்க. முதலாவதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தை மைக்கிட்டு கத்தாதியா அண்ணே, உள்ள குரல் கத்தாதே.
சென்ட்ரல் ஐயா.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருகா ஐயனார் மேலச்செல்வனூர். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுகின்ற மகாதேவன். மூன்றாவது சிவகங்கை மாவட்டம் சாமியார் வெட்டி செல்லப்பாண்டியம்பல உக்கிரபாண்டியத்தேவர் ஆப்பனூர். நான்காவதாக அன்பு முனீஸ்வரன் பேரங்குளம் அன்பு செல்வி நினைவாக காரைக்குடி கரடிவாசால்.
ஹலோ சொல்லுங்க.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஆர்சிஆர் சித்திரங்குடி.
காரி மாடு உள்ள இடிக்காத, ரெண்டும் உள்ள இடிக்கு.
ஆறாவதாக ஆறுமுகத்தேவர் ஒத்தத்தேவன் கோட்டாய்.
அது இங்கிட்டு தள்ளுது, அது இங்கிட்டு தள்ளுது.
மைக்கொண்டு போட்டுமே, மைக்கொண்டு லைட்டை கொஞ்சம் போட்டா.
ரெண்டு மாடு மயில மாடு இங்கிட்டு உள்ள இடிக்கி, அது இங்கிட்டு உள்ள.
முதலாவதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்து மொத்தம் பனிரெண்டு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கார்வேல் குளம் கருப்புத்துறாய். இரண்டாவது வீரகுடி முருகா ஜனார் வேலத்தலூர். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன். பாடுவனந்தல் மகாதேவனா, மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறையா, ஆப்பனூர் வீரகுமாரா, பேரங்குளம் சக்கரவாணியா. யார் யாரும் அட்வான்ஸ் மாட்டுல அட்வான்ஸ் ஜாயிண்ட் மாடு ஜாயிண்ட் யாரும் இறங்கிறாரியா. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பனிரெண்டு போட்டி காளைகள்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளம். தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. பாடுபடுந்த மகாதேவனா மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறையா? மகாதேவனா கருப்புத்துறையா? துணைச்சாரதி சூர்யாவா? துணைச்சாரதி மரியா? அருமையான ஓட்டின உலகத்துக்கு யார் யாரும் விட்டு வைக்கலாம். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளம் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில தலைவர். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா வீரகுடி முருக ஐயனார் மேல செல்வனூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சிவகங்கை மாவட்டம் செல்லப்பாண்டி அம்பலம் சாமியார் வெட்டி உத்தரவாண்டிய தலைவர் ஆப்பனூர். நான்காவது வந்து கொண்டிருப்பது அன்பு முனீஸ்வரர் சேரங்குளம் அன்பு செல்வி நினைவாக காரைக்குடி காணிவாசால் பொம்மல் நாயக்கர் நினைவாக பொம்மல் நாயக்கர் பட்டி. கடுமையான போராட்டம். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மறவர் கருதல் குளம் கருப்பு துறையா பாடுவர்கள் மகாதேவனா வீரகுடி முருகையினர் மேல செல்வனூரா எம் கண்ணன் வேளங்குளமா? மேல செல்வனூரா வேளங்குளமா? மேல செல்வனூரா வேளங்குளமா? கருப்பு துறையா மகாதேவனா? கருப்பு துறையா மகாதேவனா? கருப்பு துறையா மகாதேவனா?
ஓட்டிக்காச்சா?
முதல் இடத்துக்கு யார் யாரும் விட்டு வைக்கலனே. ஆனா ரெண்டு பேரும் இருக்காங்க. மணி சூர்யா ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளம் மாநில தலைவர்.
ரைடு கண்ணாடியை பார்த்து ரைடு கண்ணாடியை பார்த்துக்க.
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக ஐயனார் வேலச்செல்வனூர். மூன்றாவது நான்காவது இடத்திற்கு பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் உக்ரவாண்டியத்தவர் ஆப்பனூர் மூன்றாவதாக. நான்காவதாக அன்பு முனீஸ்வரன் பேரங்குளம்.
போட்டேன்.
மணி அறிக்க மணி அறிக்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளம் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில தலைவர். திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்டமா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டவா? சேதுபதி மன்னனின் கோட்டையா பூலித்தேவன் மன்னனின் கோட்டையா? கடுமையான போராட்டம். முதலாவதாக பூலித்தேவன் கோட்டைக்கு பெருமை சேர்த்தது திருநெல்வேலி மாவட்டம் எம் கண்ணன் வேளாங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. இரண்டாவது ராமநாதபுரம் மாவட்டம் வந்த ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலும் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்துட்டா வீரகுடி முருகா சொன்னார் மேலே செல்வனர் ஓட்டி வருகின்ற சாரதி பாடு உணர்ந்தல் மகாதேவன் துணை சாரதி மணி. கடுமையான போராட்டத்துக்கு நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்டா அந்த முனீஸ்வரர் பேரங்குளம்.
லெஃப்ட் வை.
அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம் அன்பு செல்வி நினைவாக காரைக்குடி கலைநிவாசால் சுப்பையா நாயக்கர் நினைவாக பொம்மை நாயக்கன்பட்டி மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருக்கிற சிவகங்கை மாவட்டம் வேலுநாச்சியாரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா செல்லப்பாண்டி அம்பலார் சாமியார் வெட்டி உக்கிரபாண்டி தேவர் ஆப்பனூர் இணைந்து அருமையான ஓட்டை கொடி எடுப்பவர்களுக்கு கருப்பு திற பகாதேவ அருமையான ஓட்டு. யாருக்கேற அடைக்கல அருமையான ஓட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்ப திருநெல்வேலி மாவட்டம் புலித்தேவன் மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்துட்டான். எம் கண்ணன் வேணாங்குளம் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை உழைப்போர் நலச்சங்க மாநில தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறாய். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பவர் ராமநாதபுரம் மாவட்டம். அந்த ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா, புலித்தேவன் மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா? சூர்யாமணி யாருக்கேற அழைப்பது அப்படியே அட்வான்ஸ் உருக்கியா யாருக்கேற அழைப்பதுனா அருமையான ஓட்டு. மறவர் கருத்தில் குளம் கருப்பு பிறப்பாக பாடுவந்த மகாதேவன் கொடி எடுத்ததுல யார் யாரும் அடிக்கிறா. சூப்பர் அருமையான ஓட்டு, நல்ல ஓட்டு. முதலாவதாக புலித்தேவன் மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடா திருநெல்வேலி மாவட்டம் எம் கண்ணன் வேளாங்குளம் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்போர் நலச்சங்க மாநில தலைவர்.
லைட்டை போட்டு அப்படியே வச்சுக்க.
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா?
ஓட்டிக்க ஓட்டிக்க
எம் கண்ணன் வேளாங்குளமா சூர்யா அட்வான்ஸ் இருக்க. எம் கண்ணன் வேளாங்குளமா வீரகுடி முருகையனார் மேல செல்லனூரா? எம் கண்ணன் வேளாங்குளமா வீரகுடி முருகையனார் மேல செல்லனூரா? சேதுபதி மன்னனின் கோட்டையா புலித்தேவன் மன்னனின் கோட்டையா? சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா, பூலித்தேவன் மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா? எம் கண்ணன் வேளாங்குளம் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்போர் நலச்சங்க மாநில தலைவரா வீரகுடி முருகையனார் மேல செல்லணுவா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளம் மாநில தலைவர். ஓட்டி வருகின்ற சார் மறவர் கருதல் குளம் கருப்புத்துறாய். இரண்டாவது வீரகுடி முருகையனார் மேல செல்லணும். ஓட்டி வருகிற சாரதி பாடுவந்தல் மகாதேவன். முதலாவதாக புலித்தேவன் மன்னனை கோட்டைக்கு பெருமை சேர்த்திட்டான் எம் கண்ணன் வேளாங்குளம். இரண்டாவதாக சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட்டார் வீரகுடி முருக ஐயனார் மேல செல்வனூர் மறவர் கருதல் குளம் கருப்புத்துறாய். எம் கண்ணன் வேளாங்குளம் முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி யாப்பு நாட்டின் செல்லப்பிள்ளை மறவர் கருதல் குளம் கருப்புத்துறாய். முதலாவதாக எம் கண்ணன் வேளாங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி யாப்பு நாட்டின் செல்லப்பிள்ளை மறவர் கருதல் குளம் கருப்புத்துறாய். இரண்டாவதாக சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு உரிமையை சேர்த்துட்டா வீரகுடி முருகையனார் மேல செல்லனூர். மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறையா பாடுவனங்கள் மகாதேவனா? மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறையா பாடுவந்தல் மகாதேவனா? மூன்றாவது நான்கு இடத்தை பிடிப்பதற்கு அருமையான போராட்டம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதலாவதாக போட்டு போட்டு மைக்குடி போட்ட.
ஓட்டிக்க.
முதல் பரிசினை தட்டி சென்றது போலீஸ் மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்த எம் கண்ணன் வேலங்குளம், தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில தலைவர். அதனை ஓட்டி வந்த சாரதி மறவர் கருப்பல் குளம் கருப்புத்துறை. இரண்டாவது பரிசு தட்டி சென்றது வீரகுடி முருக ஐயனார் மேலச்சிலனூர். ஓட்டி வந்த சாரதி பார்வந்தர் மகாதேவா துணை சாரதி மணி. அதே மூணாவது வேலமுறை அடுத்தத மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம் அன்பு செல்வி நினைவாக காரைக்குடி கலவை வாசல் சுப்பையா நாயக்கர் நினைவாக பொம்மல் நாயக்க பண்டியா சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலமா. ஆப்பனூர் வீரகுமாரா தேரங்குளம் சக்கரபாணியா? ஆப்பனூர் வீரகுமாரா தேரங்குளம் சக்கரபாணியா? தேரங்குளம் சக்கரபாணியா ஆப்பனூர் வீரகுமாரா? சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? மூன்றாவது பரிசு தட்டி சென்றது அன்பு செல்வி தேர அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம் அன்பு செல்வி நினைவாக காரைக்குடி காரைவாசல் சுப்பையா நாயக்கர் நினைவாக பொம்மல் நாயக்கிப்பட்டி மூன்றாம் பரிசு தட்டி சென்றது. அதனை ஓட்டி வந்த சாரதி பேரங்குளம் சக்கரபாண்டி. நான்காவது பரிசை தட்டி சென்ற காளைகள்.